மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு கருத்து. இந்த வீடியோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு, டிசிஷன் மேக்கிங் பாயிண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கிடைக்கும் போது அவங்க கண்டிப்பாக வந்து. London Thamizhachiயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நானும் எல்லாம் சூப்பராக இருக்கேன். மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்ம வந்து இந்த விமானம் அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு வந்த ஏர் இந்தியா ஃப்ளைட் வந்து எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதே இதை தான் நான் திரும்ப நான் பேச போகிறேன். பட் இன்னைக்கு வைக்கக்கூடிய இந்த நான் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து வந்து மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு கருத்து. வீடியோ தொடக்கத்திலே சொல்லிடுறேன், இந்த வீடியோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு, வேற யாருக்காவது இந்த வீடியோ வந்து டிசிஷன் மேக்கிங் பாயிண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கிடைக்கும் போது அவங்க கண்டிப்பாக வந்து ஏதாவது செய்யறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாலேயாகட்டும், நீங்கள் நியூஸ் எதை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் இப்போ பேசிட்டு இருக்கிறது வந்து ஏன் இப்படி ஆச்சுது, அதாவது ஃபார்மலாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒன்று உண்டு அப்படித்தானே. ஸோ அதை வந்து அவங்க ஏற்கனவே ஏர்கிராஃப்ட் அவங்க எல்லாமே அவங்க வந்து தொடங்கிட்டாங்க, ஏர் இந்தியா எல்லாம் தொடங்கிட்டாங்கன்னு வைங்களேன். இது இல்லாமல் மக்கள் மத்தியில் சோஷியல், அது ஒரு யூடியூபராக இருக்கலாம், இல்லைன்னா நியூஸ் சேனலாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த துறையில் இருக்கிறவங்க எக்ஸ் பைலட்ஸ், இப்போ உள்ள கரண்ட் பைலட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஏர்கிராஃப்ட் இன்ஜினியர்ஸ், சயின்டிஸ்ட், இவங்க எல்லாமே இந்த துறையில இருக்கிறவங்க எல்லாமே தங்களுடைய கருத்துக்களை வைக்கிறாங்க. என்ன, எப்படி இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம் அப்படின்னு. ஒரு சிலர் சொல்றாங்க இது வந்து ஏர்கிராஃப்ட், அந்த போயிங்கிற ஏர்கிராஃப்ட் அதுவே வந்து ஒரு குளறுபடியானது தான், ஸோ அதில் தான் ஏதாவது குளறுபடி இருந்திருக்கும், என்ஜின்ல குளறுபடி இருந்திருக்கும் இப்படின்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை வைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மெயின்டெனன்ஸ் இருந்திருக்காதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா இது வந்து பைலட்டுடைய இதுதான், அவங்களுடைய ஒரு தவறுதல் தான் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று வைக்கிறாங்க. எனிவே நமக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனுடைய ரிப்போர்ட் வந்தா தான் நமக்கு வந்து அது உண்மையிலே என்ன நடந்தது, எதனால இப்படி நடந்ததுங்கிற ஒரு செய்தி வரும். அதுவும் கூட இந்த ரிப்போர்ட்டும் கூட எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியாது. ஏன்னா வந்து எப்பவுமே வந்து இந்த ரிப்போர்ட்லாம் எழுதும்போது ஒரு சாராரை மட்டும் குற்றம் சொல்லி இன்னொரு சாராரை குற்றம் சொல்லாம அந்த பிளேமிங் கல்ச்சர் இல்லாம ஒரு மாதிரி ஒரு எல்லாருக்கும் என்ன பொட்டும் பட்டும் படாமலும் அப்படிதான் ஒரு தீர்வை தான் கொடுப்பாங்க. பட் I hope அந்த ரிப்போர்ட் வர்றது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா, அதுல இருந்து லேர்ன் பண்ணக்கூடிய மாதிரி, அதுல என்ன ஆக்சுவலா என்ன நடந்தது, அதுல இருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கலாம், நீ போக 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 அதை எப்படி நம்ம முன்னே அப்படிப்பட்ட ஒரு தவறுகள்லாம் நடக்காம எப்படி நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத ஒரு இதைத்தான் வந்து எடுத்து வைப்பாங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டிங்கிறத வந்து நான் நம்புறேன். ஓகே, ஸோ அது அங்கே இருக்கட்டும். இப்போ நான் வந்து சொல்ல வர்றது என்னடான்னா, பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா வந்து டாடா குரூப் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த விபத்துல வந்து இறந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் தலா 1 கோடி ரூபாய் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து இதை வந்து எல்லாம் நியூஸ்ல சொல்லும்போது ஏதோ வந்து அவங்க வந்து ஒரு குட்வில்னால மட்டும் இதை கொடுக்குற மாதிரி, ஒரு 1 crore கொடுக்குற மாதிரியும் இப்படி வந்து பேசுறாங்க. அதை கேட்கும்போது வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து டிக்கெட்லாம் நம்ம பே பண்ணும்போது இந்த மாதிரிப்பட்ட ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் இதெல்லாம் கவர் ஆகும் அந்த டிக்கெட்ல. இப்போ நீங்க கேட்டீங்கன்னா ஒரு அகமதாபாத் டு லண்டன் வர்றதுக்கு வந்து என்ன ஒரு கோடியே ஆகுது, ஆனாலும் உங்களுக்கு 1 கோடி எடுத்து கொடுக்குறானே, இது உங்களுக்கு போதாதா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. இது இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை ஃப்ளைட் இப்படி ஆக்சிடென்ட் ஆகுது, எத்தனை ஃப்ளைட் ஒரு நாளைக்கு போயிட்டு இருக்குது, எவ்வளவு காசு வந்து ஒரு ஏர்லைன்ஸுக்கு வருது அந்த டிக்கெட் மூலமாக. ஆனா எத்தனை flight ஆக்சிடென்ட் ஆகுது, எத்தனை பேருக்கு அவங்க வந்து இழப்பீடு தொகை கொடுக்குறாங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிதானே? ஸோ எல்லாருடைய ஒட்டுமொத்த மக்கள் கிட்ட ப்ரைஸிங்ல தான் இந்த தொகையெல்லாம் வந்து ஒளிஞ்சிருக்குது. இது நமக்கு பல நேரத்துல நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரிப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடக்கும்போது அப்படி ஒளிஞ்சிருக்கக்கூடிய அந்த தொகையை எடுத்து தான் நமக்கு தராங்க. ஸோ நம்ம போட்ட தொகையை எடுத்து தான் நமக்கு தராங்களே தவிர குட்வில்னால தான் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து நம்ம ஒரு காலம் அதை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சில நேரம் இப்படி இப்படி சொல்லி சொல்லி ஒரு ஆள் வந்து சொல்லுவாங்க குட்வில்னால கொடுக்குறதுன்னு, அப்படி ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எப்படி வந்து ஒரு சமுதாயத்துல எதிரொலிச்சிருச்சுன்னா, நம்ம கொடுத்த காசுக்கு வந்து எந்த விலையும் இல்லை, அவங்க ஒரு குட்வில்னால இதை கொஞ்சம் சொல்றாங்க செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு இது மட்டும் வெளியில வருது. அது வந்து ஏற்க முடியாத ஒண்ணு. அதனால தயவு செஞ்சு அப்படிலாம் நினைக்காதுங்க. ஏன்னா வந்து ஏர்லைன்ஸ் ப்ரைஸிங்கிறதே ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சிஸ்டம். ஸோ இந்த இன்ஜினியரிங்லாம் எவ்வளோ காம்ப்ளெக்ஸோ அதே மாதிரி ஏர்லைனுக்கு ப்ரைஸிங்கும் ஒரு காம்ப்ளெக்ஸ் தான். என்னுடைய பையன் வந்து ஏர்லைன்ஸ் ப்ரைஸிங் ஆக்சுவலியில் இப்போ அவன் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கான். நான் பார்த்துட்டு நான் டெய்லி அவன் வந்து கஷ்டப்படுறதை பார்க்கறது உண்டு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டாங்க. இனி வந்து நம்ம பண்ண போகிறது என்ன, நான் சொல்ல போகிற அடுத்த வைக்க போகிற அடுத்த பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓகே 1 கோடி நீங்கள் கொடுத்தீங்க, அதோடி முடிஞ்சு போச்சுதா கதை அப்படின்னு நம்ம வந்து விட்டுறலாமா அப்படின்னா என்னைய கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஏர்கிராஃப்டில் போய் மோதி, அந்த கட்டடத்தில் போய் மோதி இந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க இறந்தவங்களாகட்டும், இல்லைன்னா வந்து அதில் பாதிக்கப்பட்ட அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இங்கே நம்ம 241 குடும்பங்கள் இப்போ அப்படியே வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படித்தானே? ஸோ அவங்களாகட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து காசு மட்டும் கொடுத்துட்டா போதுமா, வேற என்னெல்லாம் வந்து கவர்மெண்ட் செய்யலான்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து என்னுடைய கருத்தை வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிப்பட்ட ஒரு மேசிவான ஒரு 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 பெரிய ஒரு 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 இன்சிடென்ட் இல்லைன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது அதில் வந்து சர்வைவ் ஆகுறவங்க இல்லைன்னா அதனால பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு நோய் தான் வந்து கேட்டிங்கன்னா PTSD, அதாவது போஸ்ட் ட்ரொமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர். அதாவது ஒரு ட்ராமா வந்ததும் அந்த வந்த டைமில் அவங்க ஓடி அந்த ஃபஸ்ட்டு 1-2 வீக்ஸாக வந்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி ஓடுவாங்கன்னா, அவங்களுடைய இறந்தவங்களுடைய பாடியை கண்டுபிடிக்கிறதுலே ஆகட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு உள்ள அந்த அந்த காரியங்கள்லாம் செய்கிறதாகட்டும், அந்த பேப்பர் ஒர்க் இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் வந்து அவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு வந்து அது அவங்களுக்கு வந்து ஹிட் ஆகாது. ஆனா இந்த காரியங்கள்லாம் முடிஞ்சு அவங்க தனிமையான ஒரு நிலைக்கு வரும்போது தான் வந்து இந்த போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டருங்கிறது வந்து ஹிட் ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போவாங்க. அது மட்டும் இல்லாம ராத்திரியெல்லாம் தூக்கம் வராது, இந்த ஒரு நினைவாவே இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்ல, திடீர்னு வேற ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னு வைங்களேன், அப்படி இருந்துட்டு இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல ஏதோ ஒரு ரொம்ப வயசானவர் இறந்து போறாருனாலும் நமக்கு வந்து இந்த ஒரு நிகழ்வு தான் நம்ம கண்முன்ன வரும். தேம்பி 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 அழுவாங்க. அவங்களால வந்து அவங்களே வந்து அவங்க இப்படி அவங்க ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறனால டெய்லி செய்யக்கூடிய வேலைகளை மட்டுமே அவங்களால செய்ய முடியாம போறக்கூடிய ஒரு பரிதாபத்துக்குள்ளதான் அவங்க வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ காசு கொடுக்கறது மட்டும் இல்லாம முதல்ல இருந்தே என்னுடைய கோரிக்கையெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வரும், அதனால அதை ப்ரிவென்ட் பண்ணணும். இல்லைன்னா அப்படி வர்றவங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணலாம், சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணலாங்கிறத வந்து இந்த ஏர்லைன்ஸு அது இல்லாமல் கவர்மெண்ட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து இது ஒரு இது பண்ணணும். இவங்களுக்கு வந்து தேவை வந்து பல செக்ஷன்ஸ் ஆஃப் கவுன்சிலிங்காக இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து சைக்கோதெரப்பியில் என்ன சொல்லுவாங்கன்னா டாக்கிங் தெரப்பி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ப்ரீஃபிங் வைக்கலாம், இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ஒரு ப்ரீஃபிங் வைக்கலாம். இதுல யார் யாருக்கெல்லாம் சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறோ அவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கலாம். ஸோ 1 crore முடிஞ்சிடக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு நான் சொல்லல, இந்த PTSD இதெல்லாம் வந்து வரும்போதே இதை வந்து நம்ம கவனிக்கலைன்னா விட்டு வச்சிட்டோம்னா காலத்துக்கும் இது நம்ம கூட இருக்கும். அதுக்கப்புறம் காலத்துக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்கள்லையும் நமக்கு வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கிற அந்த காலம் தான் எதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா time will heal. I don't think time will heal. Time என்ன ஆகும்னா நம்ம ஒரு கண்டிஷனோட நம்ம கோப்பப் பண்ணி வாழ்றதுக்கான ஒரு பதிலை கொடுக்கறது அந்த டைம்ங்கிறது. பட் இந்த டைம் வந்து ரொம்ப ப்ரெஷியஸ். அந்த டைம்ல என்னென்ன மாதிரியான சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குறதுங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒன்று. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், என்னுடைய சொந்த லைஃப்ல நடந்த ஒன்று சொல்றேன். எங்க அப்பா இறந்தாங்க. எங்க அப்பா வந்து அவர் இன்னும் ஒரு 75க்கு மேல 77 years old man தான் அவர் இறந்தார். ஸோ அவர் வந்து திடீர்லாம் ஒன்று இறக்கல, கோவிட் வந்துச்சுது. அதுக்கு ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. என்னைய பொறுத்தவரையில அது ஒரு திடீர் மரணம் தான். ஏன்னா பெரிய லாங் டேர்ம் ஹாஸ்பிட்டலைசேஷன் இல்லைன்னா வந்து லாங் டேர்ம் பெட் ரிட்டன் அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்க என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு திடீர்னு ஒரு இறந்தாங்க. நான் வந்து ஊருக்கும் அந்த டைம்ல என்னால் வர முடியல. அதனால அந்த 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 ட்ராமா வந்து அது எனக்குள்ளே இருந்திருக்கு. நான் வந்து பெரிய அளவுக்கு வந்து நான் அப்போ வந்து சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் எதுக்குமே நான் பெருசாக வந்து போகலை அந்த டைம்ல. நான் அது வந்து எனக்குள்ளே இருந்திருந்து ஒரு வருஷம் கழிச்சு என் கூட வேலை பார்த்தவங்க ஒருத்தங்க இருந்தாங்க. எனக்கு அவங்கள நல்லா தெரியும். பட் அந்த அளவுக்கு பர்சனலாலாம் பெருசாக கனெக்ஷன் கிடையாது. ஆனால் அவங்க இருந்தாங்க. அவங்க இறந்தப்ப நாங்கள் வந்து அந்த ஃபியூனரல் இருக்குது இல்லையா, அடக்க ஆராதனைக்கு நாங்கள் எல்லாம் போனோம். போனப்ப அந்த அடக்க ஆராதனையிலே மிக அதிகமாக உருண்டு புரண்டு அழுதது வந்து அந்த அவங்களுடைய கணவரும் நானுமா தான் இருக்கும். என்னை அறியாம என்னைய வந்து யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இத்தனைக்கும் அவங்களுக்கு கூட எனக்கு ஒரு பர்சனல் கனெக்ஷன் கிடையாது. ஆன பிறகும் நான் என்னை அறியாமலே வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு ஒர்க் என்வாயன்மெண்ட்ல நான் வந்து இருந்து நான் பிஹேவ் பண்ண மாதிரி இல்லை, ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் பிஹேவ் பண்ணேன். அப்பதான் எனக்கு வந்து எனக்குள்ளே தோணுச்சுது, ஓகே நம்ம வந்து போயிட்டு இருக்குது சரியில்லைன்னு. அப்புறம் நான் இது பண்ணி பார்த்தீங்கன்னா நைட்டு தூக்கம் இருக்காது. நைட்டெல்லாம் வந்து இது போயிட்டே இருக்கும். ஐயோ என்னடா நம்ம கூட இருந்து பார்க்க முடியாம போயிடுச்சு, அப்படியே என்னையே நான் ப்ளேம் பண்ணிக்கிட்டேன். என்னாலதான் இது வந்து நடந்த மாதிரியும் அவங்கவுங்க ஆயுசு முடிஞ்சு போறது தான். பட் என்னையே வந்து நான் வந்து கொஞ்சம் ப்ளேம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஊர்ல உலகத்துல அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேட்கும்போது ஓ இப்படிதானோ இப்படிதானோன்னு ஒரு பிளேமிங் கல்ச்சர், நான் ஒரு செல்ஃப் பிளேம் வந்து இது பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்படி அப்படி அந்த அந்த சோகத்தை வந்து பகிர்ந்து கொள்ளாம அந்த நான் உள்ள உள்ள வச்சதுனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இதுன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் வந்து சைக்கலாஜிக்கல் நிறைய கவுன்சில்லாம் போய் டாக்கிங் தெரப்பி போய் இந்த மாதிரி ஒரு 4-5 செஷன்லாம் எடுத்த பிறகு தான் என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வர முடிஞ்சுது. அப்படி இருந்தாலுமே வந்து அது ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சுது எனக்கு அதுலேருந்து வெளியே வர்றது. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது யாருமே நினைக்காத ஒன்று. என்னதான் நம்ம வந்து ஐயோ ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்கும், ஐயோ அங்கே போய் சேர்ந்தாதான் நம்ம உண்டு. ஆனாலும் வந்து நம்ம வந்து அங்கே அது ஆக்சிடென்ட் ஆகிறத பற்றி 99% நம்ம அது பெருசாக நம்ம நினைக்க மாட்டோம். பட் இது வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து நடக்காது, நம்ம ஊர்லன்னு இல்லை, இப்போ எல்லா ஊர்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட் எவ்வளவு நடக்குது. அது இல்லாமல் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ரீசெண்டாக தான் நம்ம ஊர்லலாம் எவ்வளவு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது. அதுலலாம் நிறைய நிறைய மக்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க. இனி அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இழப்பீட்டு தொகையை மட்டும் கொடுத்துட்டு அவங்க ஓகே இவங்க செஞ்சதெல்லாம் ஓகே அப்படின்னு அதை மூடி மறைச்சிட்டு போயிடுறாங்களா, இல்லை வந்து அதனால என்ன நாங்கள் லேர்ன் பண்ணோம், அந்த ரிப்போர்ட் நம்ம யாராவது பார்த்தோமான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் நம்ம கவர்மெண்ட்டோ அதை சார்ந்த துறைகளோ கொடுத்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் முடிச்சு நான் கவனிச்ச இன்னொன்று என்னன்னா, இந்த குடும்பங்கள்லாம் போகிறாங்க, போய் வந்து அவங்களுக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட், இப்போ வந்து எல்லாருக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாதான் இவங்க வந்து அந்த ஃப்ளைட்டில் ஆக்சிடென்டால இவங்க வந்து இறந்து போனாங்கிறத வந்து இவங்க வந்து ஒரு விதமாக வந்து இவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் நடக்குது. உண்மையிலேயே அது வந்து நான் ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன், எனக்கு மனசே செதஞ்சு போச்சுது. எப்படின்னா அந்த டிஎன்ஏ டெஸ்ட் நடக்கிற இடத்துல ஆள்கள் சும்மா வந்து கீழையும் மேலேயும் உட்கார்ந்துருக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா நான் சொல்றேன், சுரேஷ்குமார் அப்படின்னு சொல்லுவாரு, உடனே அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் போறாங்க. அங்க வந்து எந்த ஒரு கம்பேஷனட்டோ ஒரு விதமான ஐயோ இவங்களுக்கு இப்படி ஆகி போச்சே நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கம்பேஷனட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு பார்வையே இல்லை.
ஒரு இரக்கத்தன்மை வந்து கண்டிப்பா மனசுல இருக்கும். அங்க உள்ளவங்களுக்குலாம் ஒரு அடைச்ச ஒரு மனசா தான் இருக்கும். ஆனாலும் வந்து அந்த கம்யூனிகேஷன்ல வந்து அந்த கம்பேஷனேட் இல்லவே இல்லை. எனக்கு அது ரொம்ப பார்த்தோன்னா ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இந்த நாட்டை பொறுத்தவரையில் நான் இந்த நாட்டில் நிறைய நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால சொல்றேன். இப்போ இங்கேயே வந்து வந்து பிரேக்கிங் the bad நியூஸ்னு ஒரு இது உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு திடீர்னு நமக்கு ஒரு பேஷண்ட் வந்து இறந்து போயிடுறாங்க, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு டெஸ்ட்டுக்கு வர்றாங்க, டெஸ்ட்ல வந்து கேன்சருங்கிறது உறுதியாயிருச்சுது. அதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது, ஒரு முறைகள் இருக்குது. எல்லா வார்டுலையும் எல்லா யூனிட்லையும் அந்த பேட் நியூஸை பிரேக் பண்றதுக்குன்னே நம்ம வந்து ஒரு ரூம், சைடு ரூம் தனியாக வச்சிருக்கணும். அந்த ரூம் வந்து ஏரியா இருக்கணும், அதுக்கு வந்து விண்டோஸ் இருக்கணும், அதுக்கு வந்து பூக்கள் வச்சிருக்கணும், அதில் வந்து நம்ம டீ காஃபி தண்ணி குடிக்கிறதுக்கான வசதிகள் இருக்கணும். இப்படியெல்லாம் வந்து இங்குள்ள இன்ஸ்பெக்ஷனுக்கு வர்றவங்க அதெல்லாம் பார்ப்பாங்க, இப்படிலாம் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட நடைமுறைகள்லாம் இந்த ஊர்ல இருக்குது. நீங்க கேட்பீங்க, அதெல்லாம் வைக்க முடியுமா, இவ்வளோ மேசிவா 240 பேருக்கு மேல செத்து போய் இறந்து போயிருக்கிறாங்க, அந்த இடத்துல இதெல்லாம் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா வைக்க முடியும். ஒரு ரூம் அப்படின்னு வைக்க முடியாட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு ஷெட்னாலும் போட்டிருக்கலாம். இத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியும், ஒரு ஷெட்டு போட்டிருக்கலாம். அங்கே வந்து தண்ணி கொடுக்க, அவங்க வர்றவங்களுக்கான தண்ணி கொடுக்கலாம், வர்றவங்களுக்கு காஃபி டீ கொடுக்கலாம், வர்றவங்களை வந்து அன்பா கூட்டிட்டு போறதுக்கு உள்ள பணியாளர்கள் அவங்க நிர்ணயிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து லுக்கிங் ஆஃப்டர். இதுதான் வந்து லுக்கிங் ஆஃப்டர். அவங்க வந்து அவங்க ஏற்கனவே சோகத்துல இருக்கிறவனை திரும்பியும் வந்து ஒரு சோகத்துக்குள்ள ஆக்காம, இல்லை அவங்களுக்குள்ள மரியாதை நம்ம கொடுக்காம ஏதோ ஏதோ ஒரு கண்டிப்பு, ஏதோ அவங்க செய்யறாங்க அந்த மாதிரி இருக்குது. இதுக்குன்னே கோர்சஸ்லாம் இருக்குது, கம்பேஷனேட் கம்யூனிகேஷன்ஸ்க்குன்னே கோர்சஸ்லாம் இருக்குது. அது வந்து இந்த ஏவியேஷன்ல உள்ளவங்களுக்கே இந்த கோர்சஸ் எல்லாம் அவங்க பண்ணி தான் சொல்லி தான் கொடுக்குறாங்க. பட் இதுல வந்து அந்த மாதிரிப்பட்ட ஒரு கம்பேஷனேட் டாக், அந்த கம்யூனிகேஷன், இந்த பேசுற விதங்கள்லாம் ஒரு கம்பேஷனேட்டா இருக்கலாம்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ ஏன்னா உலகம் வந்து எவ்வளவோ நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டு வர்றோம், அப்படித்தானே? என்ஜினியரிங்ல அவ்வளவு டெக்னாலஜி எல்லாத்துலேயுமே பயங்கர இம்ப்ரூவ் ஆகுறோம். நம்மளுடைய அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ், இந்த மாதிரி கம்பேஷனேட் எம்பத்தின்னு ஒரு வார்த்தையை கேட்டிங்கன்னா, எம்பத்தின்னா putting yourself in somebody else shoe, other shoe. அவங்களுடைய வாக்கிலிருந்து நம்ம நடந்து பார்த்தாதான் அவங்களுடைய லைஃப் நமக்கு புரியும். ஸோ அதுதான் எம்பத்தி. அந்த ஒரு கல்ச்சர் இருக்குதா, அந்த ஒரு கல்ச்சருக்கு வந்து நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இது பண்ணி ஆகணும். ஸோ இதில் இது யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த மாதிரிப்பட்ட ஒரு பேரழிவுகள் வரும்போது கண்டிப்பாக அந்த அந்த கம்பேஷனேட், அந்த இரக்க குணத்துக்கும் கம்பேஷனேட் கம்யூனிகேஷன், தமிழில் இதுக்கு என்னன்னு சொல்லுங்க, இரக்கமாக பேசுறதுக்கு, இரக்கமாக கம்யூனிகேட் பண்றதுக்கான அந்த ஒரு ஸ்கில்ஸும் வந்து மக்களுக்கு தேவை. கண்டிப்பா வந்து உண்மையை எனக்கு சொல்லாம இருக்க முடியாது. நம்ம ரஞ்சிதா கோபகுமார் நர்ஸ் இறந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய அந்த லோக்கல் எம்பியா எம்எல்ஏன்னு தெரியல, அந்த வீணா ஜார்ஜ், அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போய் அப்படி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அவங்க ஒன்றும் அவங்களுக்கு அது வந்து ஒரு அதுக்கு பல விதமான கருத்துக்களை பலர் வச்சாலும் அந்த ஒரு சீனை பார்க்கும்போதே நமக்கு வந்து அதுதான் தேவை மக்களுக்கு, அதுதான் தேவை. ஓகே, 1 கோடி அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கும் பல மடங்கு இந்த மாதிரிப்பட்ட இரக்கமான அனுதாபமான வார்த்தைகள், அவங்க வர்றவங்களை வந்து எப்படி கவனிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த செயல்முறைகள், இதெல்லாம் தான் ரொம்ப தேவை. ஸோ இனியும் போக போக இந்த மாதிரிப்பட்ட அழிவுகள் வராமல் இருக்கணும். அதவா வந்தாலும், அதவா ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் இப்படி ஆனாலும் ஆளுங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து 2 சேரை போட்டு இருத்தி ஒரு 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 கிளாஸ் தண்ணியனாலும் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேசிக்கான ஒரு கல்ச்சருங்க. இதெல்லாம் ஒரு பேசிக்கான கல்ச்சர். இந்த மாதிரி தான் வந்து அவங்கள வந்து வழிநடத்தணும் நான் நம்புகிறேன். நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஆனால் ஒருவேளையில் அவங்களுக்கான மன ஆறுதலுக்கான இந்த நான் சொன்ன இந்த சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்கலாமா இருக்கலாம். பட் அது வந்து பெரிய அளவில் வந்து நியூஸில் சொல்லப்படுறது இல்லை. இந்த மாதிரிப்பட்ட கேசஸ்லாம், இந்த மாதிரிப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்கும் போதெல்லாம் அதனுடைய ரிப்போர்ட் எல்லாம் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா எல்லாருக்கும் தெரியிற மாதிரி வெளியில வரணும். ஓகே, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதனால தான் நடந்தது, அதனால இன்னென்ன முயற்சிகள் நாங்கள் எடுத்திருக்கிறோம், இனிமே இது நடக்காது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுக்குறாங்களான்னு கேட்டால் அது இல்லவே இல்லை. அந்த ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு 10 நாள் அதை பற்றி பேசுகிறோம், அதுக்கு பிறகு அது அப்படியே மறைஞ்சு போயிடுது. இந்த குடும்பங்கள் தான் இதில் வந்து மன சுமையில இருந்து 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 அவங்களுக்கு வந்து ஓகே கொஞ்சம் காசு கொடுப்பாங்களா இருக்கும், அந்த காசையும் வாங்கிட்டு வேற வழி இல்லை, என்ன செய்யுது, வாழ்க்கையை வந்து போய்த்தானே ஆகணும், we must go, life must go on சொல்லிட்டு அவங்களும் அதில் புரண்டு புரண்டு போயிடுறாங்க. ஒரு சிலர் இதனால வந்து மென்டலி ரொம்பவே அஃபெக்ட் ஆகி ஒரு மென்டல் ஹெல்த் இல்லை, காலம் ஃபுல்லாக ஒரு மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் ஆன ஒருத்தங்களாவே இருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இதெல்லாம் வந்து இனி நடக்கக்கூடாது. எந்த அளவுக்கு ஒரு காரியத்துக்கு வந்து காசு கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு அப்லிஃப்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி அப்லிஃப்ட் வந்து அதர் இது ஏரியாஸ்லேயும் இருக்கணும். இந்த எஸ்பெஷலி இந்த மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுத்துருக்கலாம், கொடுத்துட்டு இருக்கலாம். பட் அது என்ன கொடுக்குறாங்கிறத பப்ளிக்கு கிட்ட சொல்லணும். அப்போதான் வந்து பப்ளிக்குக்கும் ஒரு பப்ளிக்னா நம்மள மாதிரிப்பட்ட ஆளுங்க, அப்பதான் நமக்கும் ஒரு மனசுல ஓகே பரவாயில்ல இதெல்லாம் செய்யறாங்க, என்னென்ன ஹெல்ப் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது மன திருப்தி நமக்கு முழுமையான ஒரு திருப்தி வராட்டாது இருந்தாலும் ஓகே இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். இல்ல இப்படிப்பட்டதே வந்து கொடுக்கறதே இல்லை, இதெல்லாம் நாங்க நினைச்சே பார்க்கல அப்படின்னு ஒரு இருந்தா கூட இருந்துச்சுன்னா இனிமே இருந்து இந்த நொடியில இருந்து வந்து officers and decision makers லா மேக்கர்ஸ் இவங்க வந்து அதை வந்து திங்க் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் ஆனது, எவ்வளவு உண்மையிலே எவ்வளவு தேவையானது மக்களுக்கு அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து அதை இது பண்ணணும், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஆசை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? காசு கொடுத்து ஒருத்தங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுது, காசு கொடுத்து ஓகேப்பா அதோடு என்னுடைய உனக்கும் எனக்குமான இது முடிஞ்சிருச்சுதுன்னு கையை கழுவி விடுறது ஓகேயா? இல்லைன்னா வந்து இல்லை இல்லை உன்னுடைய சோகம் வந்து இதோட நின்ற போகிறதில்ல, இது வந்து உன்னுடைய மென்டல் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணலாம், நீ வந்து டெய்லி டே டு டே லைஃப்பை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, அப்படி இருந்தாலும் கூட உனக்கு வந்து நாங்கள் தேவையான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுப்போம்னு பியாண்ட் அதுக்கும் பியாண்ட் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் பண்ணுறதும் இம்பார்ட்டன்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்மளுடைய வீடியோவில் இதில் பதிவு பண்ணலாம். Hopefully someone will see this video and something will happen. Okay, பேச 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 தான் எதுக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ எங்கே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குறேன். Until then, bye.